இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் நேரம் வச்சு குளித்து வீட்டில் தீபமெல்லாம் போட்டு கோதுமை ரவை செஞ்சு வச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டேங்க. எப்பவும் போகிற மலை கோயிலுக்கு தான் போயிருக்கிறேன். போய் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து மதியத்துக்கான சமையல் வேலையை ஆரம்பிச்சாச்சுங்க. மதியத்துக்கு வந்து ஒரு குழம்பு செய்யலான்ட்டு சட்டி அடுப்பு வச்சு தேவையான எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டு தாளித்து கட் பண்ணிக்க வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, அப்புறம் முருங்கைக்காய், கொஞ்சமாக வந்து சாம்பார் தூள் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு லெமன் சைஸ் புளி கலந்து விட்டு அதையும் ஊற்றி உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கும்போது அந்த காயில் வந்து உப்பு காரம்லாம் நல்லா பிடிச்சிரும். இப்போ நல்லா கிரேவி பதத்துக்கு வந்ததையும் கொஞ்சம் வெல்லம் சேர்த்தி ஒரு கொதி வந்ததையும் கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு இறக்கி வச்சிட வேண்டியதாங்க. இந்த சூப்பரான Pulikuzhampuங்க அது அருமையாக இருக்கும். இப்போ வந்து புடலங்காய் பொரியல் வைக்கிற கடாய் அடுப்பில் வச்சு தேவையான எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்க புடலங்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு கொஞ்சமாக வந்து வரமிளகாத்தூள் போட்டு தேங்காய் துருவல் போட்டால் சூப்பரான பொரியலும் ரெடி. இந்த முருங்கைக்காய் Pulikuzhampu ரொம்பவும் சூப்பராக இருக்கும்.